அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒழுக்கமே வெற்றிக்கு வழி என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை இங்கே முன்வைக்க விரும்புகின்றேன். ஒழுக்கம், வெற்றி, இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னன்னு நம்ம பார்த்தோன்னு சொன்னால், மனிதனுடைய நடத்தையை வழிநடத்தக்கூடிய கொள்கைகள், விழுமியங்கள், அந்த இவற்றை பற்றி சொல்வது தான் ஒழுக்கம். இப்போ இது எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்கக்கூடியது, அதற்கு வழிகாட்டக்கூடியது ஒழுக்கம். இப்போ இஸ்லாம் ஒழுக்கத்துக்கான ஒரு சோர்ஸாக எதை சொல்கிறதுன்னு சொன்னால், இறைவனுடைய வேதத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் கூறுகிறது. இப்போ எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்வோம். அதெல்லாம் நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். இப்போ உதாரணமாக திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ ஒழுக்கங்கிறது அதுதான் வெற்றியை தரக்கூடியது, அதுதான் சிறப்பை தரக்கூடியது. எனவே அதை உயிரினும் மேலாக நாம் கருத வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி, இதுவும் கூட வள்ளுவர் சொல்லக்கூடிய வாக்கு. அப்போ ஒழுக்கத்தின் மூலமாகத்தான் அவர்கள் மேன்மை அடைவார்கள், மனிதர்கள் மேன்மை அடைவார்கள். அதற்கு மாற்றமாக செயல்படுவதன் மூலமாக மிகப்பெரிய பழியை சந்திப்பார்கள் என்பதைத்தான் எய்துவர் எய்தா பழி என்கிறார். அப்போ இந்த குரான் திருக்குரான் இறை வேதங்களில் ஒரு இறுதியான வேதம். இதுக்கு முன்னாடியும் வேதங்கள் வந்திருக்கின்றன. அது பேர் தௌராத்து, இஞ்சில், ஜபூர் அப்படின்னு சொல்லி சில வேதங்கள் முன்னாடியும் வந்திருக்கின்றன. அதே போல் அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்தது, ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்தது எல்லாம் இந்த வேதங்கள். இது போல் சுகுப்புகள் என்று சொல்லக்கூடிய ஆகமங்கள் சொல்லுவாங்க. அதுவும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஆபிரகாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த சுகுப்புகள் கூட இருக்கின்றன. அப்போ இந்த முந்தைய வேதங்கள் எல்லாம் இன்னைக்கு முழுமையான நிலைமையில் இறைவனால் கொடுக்கப்பட்ட அதே நிலைமையில் இல்லை. மாறாக மனிதர்களுடைய சொந்த கருத்துக்கள் திணிக்கப்பட்டிருக்கின்றன அல்லது திரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கடைசியாக வந்த இறைவேதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த திருக்குரான் இருக்கிறதே, அது முழுக்க முழுக்க இறைவனால் பாதுகாக்கப்பட்ட ஒரு வேதமாக இருக்கிறது. அதில் மனிதர்களுடைய இடைச்செருகலுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த திருக்குரானை முழுக்க முழுக்க மனப்பாடம் செய்த ஹாஃபில்கள் இருக்கிறாங்க. ஹாஃபில்னா ஹிப்ஸ்ன்னு சொன்னால் மனப்பாடம் செய்யக்கூடியவர்கள். அப்போ உலகம் முழுவதிலையும் கோடிக்கணக்கானவர்கள் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் திருக்குரானை முழுதாக மனப்பாடம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால ஒரு புள்ளியை ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு இறைவன் அதை பாதுகாக்கின்றான். நாமே அதை பாதுகாப்போம் என்று சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையில் அது வந்து முழுக்க முழுக்க இறைவனால் பாதுகாக்கப்பட்ட ஒரு வேதமாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிமொழி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வும் வாக்கும், அவர் இறை தூதர் என்ற அடிப்படையில் அவருடைய வாழ்வும் வாக்கும் வந்து நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ உலகம் முழுவதிலையும் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு அதிகமான இறை தூதர்கள் வந்திருக்காங்க. அவங்க எல்லோருடைய அழைப்பு என்னன்னு சொன்னா, இறைவன் ஒருவன் தான், அவனை வணங்குங்க, அவனை என்னுடைய வழிமுறையை பின்பற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த உலகத்தில் தோன்றிய கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு அதிகமான இறை தூதர்களும் என்ன சொன்னாங்கன்னா, இறைவன் ஒருவன் தான் சொன்னாங்க, அவருடைய வழிமுறையை பின்பற்றணும். இப்போ நம்ம அந்த காலத்தில் வாழ்ந்தால், ஜீசஸுடைய காலத்தில் வாழ்ந்தால் அவருடைய வழிமுறையை பின்பற்றணும், மோசஸுடைய காலத்தில் வாழ்ந்திருந்தால் அவருடைய வழிமுறையை பின்பற்றணும், அதுக்கு பிறகு கடைசியாக நபிகள் நாயகம் வந்திருக்கிறதுனால அவருடைய வழிமுறையை பின்பற்றணும். அப்போ இந்த திருக்குறளில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் அத்தியாயம், அதாவது முதல் கடவுள் வாழ்த்துங்கிற அத்தியாயம் இருக்குது, அதில் 10 பாட்டு இருக்குது. அந்த 10 பாட்டுலையும் எந்த ஒரு இடத்துலையும் கூட குறிப்பிட்ட ஒரு பெயரை சொல்லவே இல்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு, இந்த உலகத்திற்கு தலைவனாக இருக்கின்றான் இறைவன். எப்படின்னு சொன்னால் எழுத்துக்களுக்கு ஆ எப்படி முதலாக இருக்கிறதோ அகரம்னு சொல்லுவோம். அந்த ஆ எழுத்தை அகரம்னு சொல்லுவோம். அகரம் எப்படி தலைவனாக இருக்குதோ, முதல் எழுத்தாக இருக்கிறதோ, அதே போல இறைவன் வந்து இந்த உலகத்துக்கு முதலானவனாக இருக்கிறான். கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாலறிவன். அதாவது நீங்க என்ன கல்வி கற்றிருந்தாலும் இறைவனை வணங்கவில்லை என்றால், இறைவனுக்கு அடிபணியலைன்னு சொன்னால் நீங்க கற்றதுனால என்ன பயன் சொல்லி கேட்கிறாரு. இன்னும் பார்த்தா மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி மலர் மேலே இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி ஒரு மதிப்போட கண்ணியத்தோட சொல்றாரு. இது மாதிரி கடைசியாக பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிற பிறவியுடைய கடலை நீந்தக்கூடியவர் யாருன்னு சொன்னால் இறைவனடி சேர்ந்தவர் தான். இப்போ இந்த எந்த பாட்டிலையும் வந்து அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு கடவுள் பெயரை சொல்லி சொல்லலை, மாறாக இறைவன் இறைவன்கிற வார்த்தையை சொல்றாரு. அதனால கடவுள் அல்லது இறைவன் அப்படின்னு சொல்றாருல, அதே வார்த்தை அதுக்கு சமமான வார்த்தை தான் அரபியில் அல்லாங்கிறது. அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் முஸ்லிம்களுக்கான கடவுள்னு சொல்லியோ அரபு நாட்டுக்குள்ள கடவுள்னு சொல்லியோ அர்த்தம் இல்லை. மாறாக அது ஒரு அரபு சொல். அல் இலாஹ் ரெண்டு வார்த்தை சேர்ந்தது. அல் அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்தில் நம்ம தி சொல்கிறோம் இல்லையா, இது இருக்குல்ல ஆர்டிக்கலில் தி சொல்கிறோம்ல, அந்த தி எதுக்கு பயன்படுத்துவோம்? உலகத்திலே ஒன்றே ஒன்று, உலகத்திலே பெருசு, இது மாதிரி சூப்பர்லேட்டிவ் டிகிரி இதுக்கு பயன்படுத்துவோம். அந்த வார்த்தையை போட்டு அல் போட்டு இலாஹ்னா கடவுள்னு அர்த்தம். இந்த ரெண்டையும் சேர்த்து அல்லான்னா தி காடுன்னு அர்த்தம். நம்ம எல்லோரையும் படைச்ச அந்த ஒரே இறைவனை குறிக்கக்கூடிய தி காடுன்னு அர்த்தம். அதனால இந்த இறைவன் அல்லது கடவுள்னு நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு சமமான வார்த்தை தான் அல்லாங்கிறது. இது அரபு மொழியில் இருக்கிறதுனால மனிதர்களுக்கு நிறைய தெரியுறதில்ல, முஸ்லீம்களே கூட பல பேருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். அப்போ அல்லான்னா ஏதோ முஸ்லீம்களுக்கு உள்ள கடவுள்னு சொல்லி மற்ற மக்கள் நினைக்கிறது போல முஸ்லீம்கள்டையும் கூட ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கலாம். அந்த மாதிரி இல்லை, மாறாக அல் இலாஹன்னா தி காடுன்னு அர்த்தம். நம்ம எல்லோரையும் படைத்த ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிறோமே, அந்த கடவுளுக்கு அரபி வார்த்தை அல்லாங்கிறது. அதனால இந்த முந்தைய இறைத்தூதர்கள் எல்லாமே வந்து என்ன செஞ்சாங்க, பல நாடுகளுக்கும் வந்திருக்காங்க, பல மொழிகளுக்கும் வந்திருக்காங்க, பல மொழிகள் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலையும் அவங்க வந்திருக்காங்க. சிலர் வந்து சில குடும்பத்துக்காக வந்திருக்காங்க, சில நாட்டுக்காக வந்திருக்காங்க, சில ஊருக்காக வந்திருக்காங்க. கடைசியில் வந்த இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் உலகத்தார் அனைவருக்கும் ஒரு இறை தூதராக வந்தாங்க. இதுதான் நம்ம வந்து இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான், வமா அர்சல்நாக்க இல்லா ரஹமத்துல்லில் ஆலமீன்னு சொல்றான். நபியை நாம் உங்களை உலகத்தார் அனைவருக்கும் ஒரு அருட்கொடையாகவே அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனால நம்ம வந்து திருக்குரான்ங்கிறது நம்ம எல்லோரையும் படைத்த அந்த இறைவனால், தி காட், அந்த அல்லாவால் கொடுக்கப்பட்ட ஒரு வேதம். ஸோ அடுத்து அதேமாரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர், இறுதி தூதர், அவர் தான் நமக்கு இப்போ இருக்க காலத்தில் நாம் பின்பற்றப்பட வேண்டியவர். அந்த அடிப்படையில் அவருடைய வழிமுறையையும் இறைவசனத்தையும் இறை வேதத்தையும் இந்த நபிகளுடைய வாழ்க்கை முறையையும் நாம் பின்பற்றி நடக்கணும். இவற்றை வந்து நம்ம எடுத்து நடக்கணும். இப்போ இந்த நல்ல செய்தி அல்லது உண்மை அல்லது சத்தியங்கிறது இருக்கே, அது எங்கேருந்து வந்தாலும் அது வந்து அதனுடைய மூல ஊற்றுன்னு பார்த்தீங்கன்னா அது இறைவனிடமிருந்து தான் வந்திருக்கும். இதில் மனிதர்களுடைய இடைச்சர்கள் சேர்ந்தால் தான் அங்கே வந்து மற்ற கொள்கைகள் சேருமே தவிர, மற்றபடி உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல செய்திகள், உண்மை, சத்தியம்னு பார்த்தா அது ஒரிஜினல் வந்து இறைவனிடமிருந்து தான் வந்திருக்கும். அப்போ இந்த அடுத்ததாக வெற்றி. இந்த வெற்றின்னா என்ன, எது வெற்றி, எதில் வெற்றி அப்படின்னு பார்த்தா, இப்போ 10th pass பண்ணுறோம், 12th pass பண்ணுறோம், டிகிரி பாஸ் பண்ணுறோம், இதெல்லாம் ஒரு வெற்றி தான். வேலை கிடைச்சிருச்சு அது ஒரு வெற்றி, அல்லது பெரிய பதவி கிடைச்சது அது ஒரு வெற்றி. ஆனால் அந்த வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதனுடைய கடைசி வெற்றின்னு ஒன்று இருக்கு இல்லையா? மனிதன் வந்து என்ன செய்கிறான், வாழ்கிறான், வயசாயிருது, அதுக்கப்புறம் இறந்து போகிறான். அந்த இறப்புக்கு பிறகு வெற்றியா தோல்வியா, இதுதான் கேள்வி. அப்போ என்னது, இறப்புக்கு பிறகு வெற்றி தோல்வியா? இறந்துட்டா மண்ணோட மண்ணா போயிடுறான். இதுதான் மனிதர்களுடைய பொதுவான சிந்தனை. அங்கேயும் வந்து வெற்றி இருக்கிறது. அந்த வெற்றியை பற்றி தான் நாம இங்கே வந்து நம்ம சொல்றோம். பிறப்புங்கிறது ஒரு சம்பவம், நிகழ்வு. அந்த நிகழ்வின் மூலமாக நாம தாயுடைய கருவறையிலிருந்து இந்த உலகத்துக்கு வர்றோம். அதே போல இறப்புங்கிறது ஒரு சம்பவம். அந்த நிகழ்வு மூலமா நாம என்ன செய்யறோம், இந்த உலகத்திலிருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு போறோம். அப்ப நம்ம தாயுடைய கருவறையில் இருக்கும்போது உடல் உருவாகுது, அதுக்கு பிறகு இறைவன் வந்து உயிரை கொடுக்குறான். அதனால பின்னாடி வர்றது உயிர். இங்கே உலகத்திலிருந்து போகும்போது உயிர் முன்னாடி போயிடுது, உயிர் வந்து முன்னாடி போயிடுது. லாஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி உயிர் வந்து முன்னாடி போயிடுது. பிறகு உடலை கொண்டே என்ன செய்கிறோம், அடக்கம் பண்ணுறோம், அல்லது எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க, எது வேணாலும் செய்கிறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இறைவன் வந்து என்ன சொல்கிறான்னா, மீண்டும் நான் அந்த உயிரை கொடுத்து இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ்ந்தாயின்னு சொல்லி நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லிட்டா நீங்க வெற்றி பெற்றவர்கள். அங்க தவறு இழைத்துட்டா அங்க வந்து நீங்க தோல்வி அடைந்தவர்கள். அப்ப எப்படி சரியா சொல்ல முடியும்னு சொன்னா, இந்த உலகத்துல வாழும்போது நாம வந்து சரியான முறையில நடந்திருந்தா, இறைவனை பற்றி புரிந்திருந்தா, இறைவனுடைய வழிகாட்டுதல் படி நடந்திருந்தால், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைப்படி நடந்திருந்தா அங்க வந்து நம்ம சரியான பதிலை சொல்ல முடியும். அப்ப அந்த மரணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வெற்றி இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான வெற்றி, நிலையான வெற்றி. அந்த வெற்றிக்காக நம்ம பாடுபட்டோம்னு சொன்னா இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி சர்வசாதாரணமாக கிடைச்சிரும். இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொன்ன போனால், இப்போ நம்ம இதுக்கு நீட் எக்ஸாமுக்காக 10th படிக்கும்போதே சேர்த்துறாங்க, இல்லை 8th 9th கூட சேர்த்துறாங்க. அவன் வந்து படிக்கிறது நீட் எக்ஸாமுக்காக தான் படிக்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து இந்த பாடத்திட்டம்லாம் அதில் முன்னாடியே வந்துடுறதுனால அவனுக்கு ஒரு 10th pass பண்ணுறதோ 12th pass பண்ணுறதோ ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவன் எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணால்? நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணான், அல்லது IAS போன்ற பதவிகளுக்காக அந்த படிப்புக்காக ப்ரிப்பேர் பண்ணான். ஆனால் அவனால் இந்த 10th 12th அல்லது டிகிரியை, ஐஏஎஸ்க்கு முன்னாடி டிகிரி வேணும் இல்லையா, அந்த டிகிரியை பாஸ் பண்ணுறது வந்து ஒரு லேசான விஷயமாயிடும். அதே போல தான் நாம் இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு சொன்னால், மறுமைக்காக நாம் மறுமை வெற்றிக்காக பாடுபட்டோம்னு சொன்னால், அதற்காக முயற்சி செஞ்சோன்னு சொன்னால், இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி ரொம்ப சர்வசாதாரணமாக நமக்கு கிடைச்சிரும். இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது இந்த உலக வாழ்க்கையே மறுமைக்கான தயாரிப்பு களம் அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த மறுமையுடைய விளைநிலம் தான் இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த விளைநிலம்னா என்ன அர்த்தம்? இந்த விளைநிலத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு நிலம் இருக்குது, அதை வந்து விளைச்சல் போடணும்னா என்ன செய்கிறோம்? உழுது பண்படுத்தி நீர் பாய்ச்சி விதைச்சி அதுக்கப்புறம் பயிர் வளர்த்து அதுக்கப்புறம் அதுலேருந்து களை எடுத்து அதுக்கப்புறம் கதிர் அறுத்து அதை கொண்டே களத்து மேட்டில் அடித்து அந்த நெல்மணிகளை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் அறுவடை. ஸோ அது மாதிரி இந்த தானியத்தை விதைத்தால் அதனுடைய அறுவடையை இந்த உலகத்திலே நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நன்மைகளை விதைத்தால், இறைவனால் சொல்லப்பட்ட அந்த நற்காரியங்களை செய்தால் இதனுடைய விளைச்சலை நீங்கள் வந்து மறுமையில் பெற்றுக்கொள்வீர்கள். இப்போ இந்த உலகத்திலே விதைக்கக்கூடிய நன்மைகளுடைய பலன்களை நாம் வந்து மறுமையில் பெற்றுக்கொள்வோம். இதைத்தான் இறைவன் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் இருக்குதே மறுமையுடைய விளைநிலம் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒழுக்கம் இருக்குது, இந்த ஒழுக்கம் தான் இந்த வெற்றிக்கு இட்டு செல்லக்கூடியது, வெற்றிக்கு வழிகாட்டக்கூடியது. நிலத்தில் சொல்லும்போது களை எடுக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன். இப்போ இந்த களை எடுக்கிறதுன்னு சொன்னால் அது களைங்கிறது என்னன்னு சொன்னால் பார்க்கறதுக்கு பயிர் போலவே இருக்கும். இப்போ பயிர் வளர்ந்துருக்கு இல்லையா, அந்த பயிர் போலவே இருக்கும். ஆனால் அது உண்மையான பயிராக இருக்காது. மாறாக அது வந்து கோரை பொருட்கள் போன்ற அந்த இது இருக்கும், களை. அதில் வந்து நெல்மணிகள் வராது. அதனால அந்த களைகளை அப்புறப்படுத்தணும். அப்போ தான் உண்மையான விளைச்சலை, உண்மையான நெல்மணிகளை நம்ம பெற முடியும். ஸோ அப்போ பார்க்கறதுக்கு அது வந்து பயிர் மாதிரி தெரியும். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கறதுக்கு மது இருக்குது பாருங்க. இந்த மது இருக்குதே, அது வந்து மனுஷனுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி தெரியும், சோர்வை நீக்கிறது போல தெரியும், கவலையை மறக்கிறது போல தெரியும். ஆனால் அது உண்மை அல்ல, அது வந்து பயிர் அல்ல, மாறாக அது களை. அந்த களை வந்து நாம் நீக்கணும், அந்த களையை வந்து களை எடுத்துடணும். அதே போல் இறைவன் சொல்கிறான், மதுவினால் சில நன்மைகளும் உண்டு, ஆனால் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை விட தீமைகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறான். அதனால நீங்கள் அதை விட்டு விலகி கொள்ளுங்கள் சொல்கிறான். அதே போல தான் போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துறது வந்து இப்போ சர்வசாதாரணமாக மக்கள் மத்தியில், அதில் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பரவி இருக்கு. இதுவும் வந்து பார்க்கறதுக்கு என்ன செய்யும், ஒரு ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறது போல தெரியும். ஒரு மாணவன் வந்து அவன் எப்படி அதை ஆரம்பித்தான் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து அந்த போதை மருந்தை கொடுத்துட்டு, ஒரு மாத்திரை விடயத்தில் கொடுத்துட்டு, நீ இதை போட்டு நீ படிச்சியன்னா தூக்கம் வராமல் படிக்க முடியும் அப்படின்னோடனே அதை சரி நல்லா படிக்கிறதுக்காகத்தானேன்னு சொல்லிட்டு அவன் அதை போட்டான். தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு, நல்லா படித்தான், நல்லா மார்க் வாங்கினான். ஆனால் காலப்போக்கில் அது இல்லாமல் அவனால் இருக்க முடியல, அதற்கு அடிமையாகி விட்டான். அதனால் பார்க்கறதுக்கு ஆரம்பத்தில் என்னவா இருக்கும், நல்லது மாதிரி தெரியும், நமக்கு நல்லது செய்கிறது மாதிரி தெரியும். ஆனால் அது உண்மையான பயிரல்ல, அது நமக்கு களை. அந்த களையை விட்டு நம்ம விலகி இருக்கணும். இதை சொல்றது தான் ஒழுக்கம். இப்போ சூதாட்டம் இருக்கு பாருங்க. சூதாட்டம் லாட்ரிங்கிற பேரில் முத முத ஆரம்பிச்சாங்க. அந்த லாட்ரியை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்க, இது நாட்டுக்கு வருமானத்தை கொடுக்கும், விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்குன்னு சொன்னாங்க. அப்போ பின்னர் வந்து அதுக்கு என்ன ஆயிட்டாங்க, மக்களுக்கு வந்து அதுக்கு அடிமையாகி காலப்போக்கில் வந்து ஒரு நம்பர் லாட்ரி, சுரண்டல் லாட்ரின்னு வந்து பல குடும்பங்கள் சீரழிஞ்சு போச்சு, பல பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு ஆஹா இது தீமைன்னு சொல்லி நினைச்சு ஆரம்பத்தில் என்னவா நினைச்சாங்க, அதை பயிராக நினைத்தார்கள், நல்லதுன்னு நினைச்சாங்க, பல பேரை லட்சாதிபதி ஆக்குதுன்னு நினைச்சாங்க. ஆனா அதனால பல குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்த போது, பல உயிர்கள் பலிவாங்கப்பட்ட போது இது கலைங்கிறத அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப இது மாதிரி ஆனா இன்னைக்கு என்ன செய்யுது, ஆன்லைன்ல அந்த சூதாட்டம் பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு வயதான மூதாட்டி பேசுறாங்க, நான் வந்து இதில் விளையாண்டேன், எனக்கு வந்து 1.5 லட்சம் கிடைச்சது, உடனே என் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, இப்படியெல்லாம் சொல்லி மக்களை வந்து அதை நல்லது போல காட்டி மக்களை வந்து அந்த சிக்கலில் விழ வைக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகு அதில் கடைசியாக ஒரு 2 லைன் சொல்லுவாங்க, இது வந்து பழக்கத்தை ஏற்படுத்தலாம் அல்லது பொருளாதார இழப்பை ஏற்படுத்தலாம். அது வந்து நம்ம காதிலே விழுகாத அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்லிடுவாங்க. இந்த நல்லது போல சொல்றது எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லி வாங்கிட்டேன், எனக்கு கிடைச்சிருச்சு, என் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு, நீங்கள் விளையாடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசி அந்த 2 வரி தான் முக்கியம். அதுதான் கலைக்கான அடையாளம். இது நல்லது இல்லை, உண்மையிலே நல்லது இல்லை, இது பயிர் இல்லை, இது கலைதான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்னன்னு சொன்னால், இது பழக்கத்தை ஏற்படுத்தலாம், பொருளாதார இழப்பை ஏற்படுத்தலாம், அதனால நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கன்னு வேக வேகமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இது போன்ற கலைகள் நிறைய இருக்கு. இதை கலைதான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறது தான் ஒழுக்கம். எது சரி, எது தவறு, எதை வந்து நாம செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்கக்கூடியது தான் இந்த ஒழுக்கம். இந்த ஒழுக்கம்ங்கிறது குரானிலிருந்து, இறைவேதத்திலிருந்து, நபிகள் நாயகத்துடைய போதனைகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால பார்க்கறதுக்கு இது சேமிப்பு போல அல்லது வருமானம் போல தெரியும், ஆனால் உண்மையில் அது இல்லை, அது வந்து கலை. அதை வந்து மக்களுக்கு வந்து நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகுது, புதுசு புதுசாக வருது. ஏன்னா இந்த ஆன்லைன் லாட்டரியெல்லாம் இப்போ தான் வந்தது, ஆன்லைன் சூதாட்டம் இதுக்கு முன்னாடி இல்லை. ஸோ இந்த மாதிரி மனிதர்களை வழிகெடுக்கக்கூடிய கலைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு போகுது, புதிய புதிய வடிவத்தில் வந்துட்டு இருக்கு. எப்படி வந்தாலும் சரிதான், இது சரியா தவறான்னு புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இறை வழிகாட்டுதல் நமக்கு அவசியம். எது சரியானது, எது தவறானது, எது ஒழுக்கத்திற்கு உரியது, எது அதற்கு மாற்றமானது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக வழிகாட்டுதல் தேவை. இப்ப நாம எல்லோருமே மனிதர்கள். நம்முடைய சிந்தனை இருக்குது, இது வந்து ஒரு வரையறைக்கு உட்பட்டது. அப்போ நமக்கு வழிகாட்டணும்னு சொன்னால் நம்முடைய இந்த ஆசாபாசங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய, இதை விட்டு அப்பாற்பட்ட ஒருத்தரால் தான் முடியும். அதுதான் இறைவன். அந்த இறைவன் வந்து இந்த ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவன் இல்லை, எல்லா விஷயங்களையும் தெரிந்தவன், மனிதனுக்கு எது வந்து சிறந்தது, எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கக்கூடிய தூர நோக்கு உடையவன். மனிதனுடைய மூளை வந்து வரையறைக்கு உட்பட்டது. இதை தாண்டி சிந்திக்கக்கூடிய, இதை தாண்டி வழிகாட்டக்கூடிய அந்த இறை வழிகாட்டுதல் தான் எது நல்லது, எது கெட்டது, எது நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு நிலையான பலனளிக்கும். இப்போ ஆரம்பத்தில் பலனளிக்கிற மாதிரி தானே தெரியுது மதுவு. இப்போ நான் முதல் சொன்னேன், மது, போதைப்பொருள் அல்லது வந்து சூதாட்டம், இதெல்லாம் ஆரம்பத்தில் உங்களுக்கு நன்மை அளிக்கிறது போல தெரியும். ஆனால் உண்மையில் அது நன்மை இல்லை, அது உங்களை சிக்க வைக்கக்கூடியது, உங்களை சிதறிக்கக்கூடியது அப்படிங்கிறத நீண்ட காலத்து திட்டத்தில் எது சரி எது தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றலும் திறமையும் தகுதியும் உண்மையிலே இறைவனுக்குத்தான் இருக்குது, நம்மளை படைத்த இறைவனுக்குத்தான் இருக்கிறது. அதனால் அந்த இறை வழிகாட்டுதல் படி நாம் செஞ்சோன்னு சொன்னால் தான் நாம் வந்து உண்மையான வழிகாட்டுதலை பெற முடியும்.